ஒரு சமயம் சேதி நாட்டு அரசன் உபரிசரா காட்டில் மீனவ பெண் மூலமாக இரட்டை குழந்தைகளுக்கு தந்தையாகிறான். மீன் வாசம் கொண்ட மத்சிய காந்தி மீனவ கிராமத்தில் வளர்ந்தாள். அங்கே தாக்குதலில் காயமடைந்த பராசரர் முனிவருக்கு சத்யவதி பணிவிடை செய்ய அவர்கள் மீது ஈர்க்கப்பட்டாள். நதியின் தீவில் அவர்களுக்கு பிறந்த குழந்தையே பிற்காலத்தில் வேதங்களை வகுத்த வேதவியாசர் ஆனார். குழந்தை பெரிந்ததும் பராசரர் சத்யவதிக்கு மீன்வாசம் நீங்கி உலகிலேயே இல்லாத மலரின் நறுமணம் கமழும் வரத்தை அருளினார். அன்று முதல் அவள் உண்மையின் நறுமணம் கொண்ட சத்யவதி ஆனாள். ஒருநாள் சத்யவதியை சந்தித்த மன்னன் சாந்தனு அவள் மீது தீவிர காதல் கொண்டு திருமணம் செய்ய விரும்பினார். மீனவ தலைவனான சத்யவதியின் தந்தை அவளது வாரிசுகளை நாடாள வேண்டும் என்று நிபந்தனை விதிக்க சாந்தனு ஏற்க மறுத்து சோகத்தில் மூழ்கினார். தந்தையின் துயரத்தைக் கண்ட தேவவிரதன் மீனவ தலைவரிடம் சென்று நான் அரச பதவியை ஏற்க மாட்டேன் என்று சபதம் செய்கிறார். ஆனால் அவரது வாரிசுகள் அரியணைக்கு சண்டையிடுவார்கள் என்று மீனவன் கூறவே தேவவிரதன் நான் என் வாழ்நாளில் திருமணம் செய்து குழந்தைகளை பெறமாட்டேன் என்று தனது ஆண்மையை துறக்கும் கடுமையான சபதத்தை மேற்கொண்டார். இந்த பெருஞ்செயலால் மக்கள் தேவவிரதனை பீஷ்மா என்று அழைத்தனர். இறுதியாக பீஷ்மரின் தன்னலமற்ற தியாகத்தால்
சாந்தனு சத்யவதியை திருமணம் செய்து.